பண்ணுவோம் ப்ரோ. எங்களுக்கு kadavule ajith தான். அதுக்கப்புறம் vijay நல்லது பண்ணால் பண்ணுவோம் ப்ரோ. kadavule ajithey, uyire ajithey. போதுமா ப்ரோ? விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவோம் ப்ரோ, நல்லது பண்ணா.
பண்ணுவோம் ப்ரோ கண்டிப்பாக. ajith ஃபேன் எல்லாமே விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவோம் ப்ரோ. அதான் ப்ரோ பிளானேன்னு தெரிக்க விட்டுறலாம் ப்ரோ, பிரச்சனையே கிடையாது.
ஆ அவர் ஓட்டு போட்டுடலாம் vijay சார், vijay சாருக்கு ஓட்டு போட்டுடலாம்.
நான் விஜய்க்கு போடுவேன் ப்ரோ. Because ஏன்னா புதுசாக யாருக்காச்சும் ஓட்டு போடணும்ல, போட்டவங்களே வந்து வந்தவங்களே தானே வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி புதுசாக வரவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரலான்னு அந்த மாதிரி தான் அவருக்கு தான் ஓட்டு போடுவேன். ajith ஃபேன் தான், இருந்தாலும் ஒரு மாற்றம் ஏற்படணும்னா நம்மளும் மாறணும்.
சண்டை போடுவாங்களே தவிர அஃப்கோர்ஸ் சப்போர்ட் பண்ணுவோம் ப்ரோ. எதுக்கு ப்ரோ சப்போர்ட் பண்ணாமல் இருப்பாங்க? அவங்க நல்லது பண்ணால் யாராக இருந்தாலும் சப்போர்ட் பண்ண தான் போகுது. எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ண தான்டா ப்ரோ நல்லது பண்ணா.
ajith ரசிகர் தான். அப்படி இருந்தாலும் இந்த vijay வந்து நிற்கிறார்ல, இதே ajith வந்திருந்தாலும் அஜித்துக்கு ஓட்டு போட்டிருப்பான். vijay வந்திருக்கனால இந்த தடவை விஜய்க்கு, ஏன்னா அவர் நல்லா சப்போர்ட் பண்ணுறாருன்னு கேள்விப்பட்டான். அதனால்
பண்ணுவோம் சார். என்ன காரணம்னா அவரும் இவரும் ஒரே ஃபீல்டுலேருந்து வந்தவங்க. இவரோட முயற்சி எப்படி இருக்கு என்னன்னு பார்ப்போம். அதுக்காக
சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா ஒரு மாற்றம் வரும்னு பார்ப்போம். அதுக்காக விஜய்க்கு சப்போர்ட்
சப்போர்ட் பண்ணலாண்ணே, பார்ப்போம். புதிய ஆட்சி ஏதாவது உருவாகுதான்னு பார்ப்போம். மாற்றத்தை கொண்டு வரதுக்காக ஏதாவது ட்ரை பண்ணுவோம்.
ஸோ நீங்கள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம்.
ஓட்டு போடுவோம். ajith ரசிகர் எல்லாரும் ஓட்டு போடுவாங்க. எல்லோரும் நல்லா நல்லா செய்தானே, நல்லா செஞ்சால் யாருக்கு வேணால் ஓட்டு போடலாம். இப்போ சூழ்நிலைக்கு போடலாம். எல்லோரும் போடுவாங்க. ajith ரசிகர் எல்லாரும் போடுவாங்க.
நீங்கள் போடுவீங்களா?
நானும் போடுவேன், எல்லாரும் போடுவாங்க.
ஆமாம் ப்ரோ, நான் ajith ஃபேன் ஃபேன் தான். இருந்தாலும் நான் விஜய்க்கு ஓட்டு போடுவேன். ரெண்டாயிரத்தி
நான் வந்து ajith ஃபேன் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து நான் ஓட்டு போட போகிறது வந்து விஜய்க்கு தான். ஏன்னா அவர் வந்து இப்போவே நல்லா எல்லாத்துக்குமே நல்லா தான் பண்ணிகிட்ருக்காரு. அவர் நல்லது பண்ணுறது தான் படமாகவும் எடுத்தார். இப்போது நல்லா தான் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் அவருக்காக ஓட்டு போடுவேன்.
நாட்டுக்கு யார் நல்லது பண்ணுறாங்களோ, யார் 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 நல்லா இருக்கணும் அவங்களுக்கு ஓட்டு போட்டால் அதை விஜய்க்கு ஓட்டு போடுறது நல்லதான்.
சார் vijay வந்து நாட்டுக்கு நல்லா பண்ணுவாங்க.
தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் வரும்னா vijay வந்து
இருபத்தாறில் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக பண்ணுவோம்.
இருபத்தாறில் வந்து விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க. நீங்கள் வந்து ajith ரசிகர், விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுவீங்களா?
அது வந்து பல அப்போதைக்கு சூழ்நிலையை பார்த்தா ஜெயிக்கும். ஆனால் இப்போதைக்கு விஜய்க்கு பண்ணுற ஐடியா இல்லை.